டெபாசிட் செய்யப்பட்ட புகாருடைய அளவு முப்பத்தி மூணு கோடி. முப்பத்தி மூணு கோடி புகார் செய்யப்பட்ட அளவு இருக்கும் பொழுது நீங்கள் பறிமுதலாக வெறும் பத்து கோடி செய்து அதில் எப்படி நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டு வழக்கை நடத்த முடியும்? வெங்கடேசன் சாஸ்திரிகள் அவரை வைத்துதான் இந்த ஹெலிகாப்டர் பிரதர்ஸ் கும்பகோணத்திலே கால் ஊன்றினார்கள். அங்கே உள்ள பிராமின் பீப்புள், அங்கே வைதிக குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வெங்கடேசன் சாஸ்திரிகளை நம்பித்தான் பணம் கொடுத்தார்கள். ஹெலிகாப்டர் பிரதர்ஸுக்கு அந்த பணம் போய் சேர்ந்திருக்கிறது. அப்படி என்றால் ஹெலிகாப்டர் பிரதர்ஸுக்கு வெங்கடேசன் சாஸ்திரிகள் ஒரு ஏஜென்டாக இருந்திருக்கிறார். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் அன்று வெங்கடேச சாஸ்திரிகள் தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக நூற்றி அறுபத்தி ஒன்பது அந்த வைதிக குடும்பங்களுக்கும், ஏன்னா அவர் மூலமாக பணம் பெற்ற குடும்பங்களுக்கும் வழக்கறிஞர் மூலமாக ஒரு நோட்டீஸ் அனுப்பினார். அந்த நோட்டீஸிலே அவர் தெளிவாக சொல்கிறார்.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எஸ் தமிழரசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் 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 எல்லோருக்கும் வணக்கம்.
சார், ஹெலிகாப்டர் பிரதர்ஸ் மோசடி குறித்து பல தகவலை நீங்க சொல்லிட்டு வரீங்க. இதை பற்றிய மேலும் சிறப்பு தகவலை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
எல்லோருக்கும் வணக்கம். கும்பகோணம் ஹெலிகாப்டர் பிரதர்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய சீட்டிங் கேஸை என்னுடைய சொந்த ஊர் கும்பகோணம் என்பதால் நான் அதில் மிக தீவிரமாக அக்கறை காட்டி நான் தொடர்ந்து தங்களுக்கு பல செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து கும்பகோணத்திலிருந்து பல்வேறு விதமான தகவல்கள் எனக்கு தினந்தோறும் வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவற்றையெல்லாம் நான் ஏன் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் என்றால், இவை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஒன்று. இரண்டாவது, இந்த ஏஜென்சி, இந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிக்கு இவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிக்கு பல்வேறு தரப்பு தரவுகளையும் அவர்கள் அலசி ஆராய்ந்த வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு குற்றச்செயலை கண்டுபிடிக்க வேண்டும். சரி, ஒரு வழக்கறிஞராக நீங்கள் இப்படி ஒரு தொலைக்காட்சி மூலமாக, ஒரு வீடியோ மூலமாக இப்படி ஒரு கருத்தை சொல்கிறீர்களே, இது சட்டப்படி சரியா தவறா என்று பல்வேறு விவாதங்கள் உங்கள் மனதில் எழக்கூடும். ஒரு இந்திய குடிமகனாக ஒரு குற்றச்செயலிலே நமக்கு விஷயம் தெரிந்த பொழுது, ஒரு குற்றவாளியினுடைய பல செய்திகள் நமக்கு தெரியும் பொழுது, அதை ப்ராசிக்யூஷனுக்கு, அரசாங்க தரப்புக்கு எடுத்து கூடுவது ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய கடமையாகும். அதனால் நான் இந்த வழக்கிலே என்னுடைய ஊர்க்காரர்கள் மிக பெரும் பாதி பாதிப்பு நிலையை அடைந்திருப்பதால் நான் இதில் தீவிர அக்கறை கொண்டு இந்த செய்திகளை சொல் சொல்லி வருகிறேன். இவைகள் யாருக்கு பலனுள்ளதாக இருக்கும் என்பதை நான் சொல்கின்ற செய்திகளை உண்மை இருக்கா என்று அந்த இஓடபிள்யூ, இந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இப்பொழுது அவர்கள்தான், அவர்கள் இதை நன்கு தீர விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் பல்வேறு தரவுகள் வேண்டும். நீங்கள் உதாரணத்திற்கு ஒன்று சொல்லுகிறேன். பகுஜன் சமாஜ் லீடர் ஆம்ஸ்ட்ராங் அவர் அவரை கொலை செய்து விட்டார்கள். அப்பொழுது சென்னை போலீஸ் சிட்டி கமிஷனர் திரு அருண் தலைமையில் அவருடைய உத்தரவின் பேரில் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணார்கள். அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அவருக்கு வந்த எந்த அந்த டீமுக்கு வந்த எந்த ஒரு செய்தியையும் அவர்கள் மிஸ் பண்ணவே இல்லை. எல்லா ஆங்கிளிலும் விசாரித்தார்கள். நூற்றி எழுபத்தி நாலு வழக்கறிஞர்களை விசாரித்தார்கள். ஆம்ஸ்ட்ராங் மர்டர் வழக்கிலே அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் எந்த ஒரு செய்தியும் அவர்கள் விடவே இல்லை. கடைசியிலே தீர விசாரித்து ஈவன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய முன்னாள் வழக்கறிஞர் சங்க தலைவர் பால் கனாரையும் அழைத்து விசாரித்தார்கள். எல்லாரையும் தீர விசாரித்து குற்றவாளிகளை கண்டுபிடித்து குற்றப்பத்திரிகை மிக விரைவில் தாக்கல் செய்தார்கள். எ ஃபென்டாஸ்டிக் அது இன்வெஸ்டிகேஷன். அது எல்லோருமே பாராட்டினார்கள். ஈவன் இடதுசாரிகள், வலது வலதுசாரிகள், பொது நல அக்கறை உள்ளவர்கள் எல்லோருமே அந்த இன்வெஸ்டிகேஷன் டீமை பாராட்டினார்கள். அப்படித்தான் ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருக்க வேண்டும். அது வந்து குற்ற கொலை வழக்கிலே சரி, இந்த பொருளாதார குற்ற வழக்கிலே இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருக்க வேண்டும்? அதற்கு உதாரணம் தான் ஆருத்ரா ஹிஜாவு. ஆருத்ரா ஹிஜாவு போன்ற பெரிய பெரிய மோசடிகள் ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடியிலே அந்த பொருளாதார தமிழ்நாடு போலீஸ் காவல்துறையினுடைய பொருளாதார குற்றப்பிரிவினர் நன்கு விசாரித்து ஒரு பெரிய குழுவை ஃபார்ம் பண்ணி கல்ஃப் கண்ட்ரியிலே வெளிநாடுகளில் இருக்கிற பணத்தை எல்லாம் கொண்டு வந்து குற்றவாளிகளையும் இங்கே கொண்டு வர முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாடு. இது இப்படி தான் ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருக்க வேண்டும். ஒரு இன்வெஸ்டிகேஷன் இருந்தால்தான் அந்த மக்களுக்கு பணத்தை பறிகொடுத்தவர்களுக்கு, டெபாசிட்தாரர்களுக்கு பணம் கிடைக்கும். இன்வெஸ்டிகேஷன் முழுமையாக இல்லை என்றால் டெபாசிட்தாரர்களுக்கு முழுமையான பணம் கிடைக்க சான்ஸ் கிடையாது. அதைத்தான் நான் திருப்பி சொல்கிறேன், இன்வெஸ்டிகேஷன் தரோவாக இருக்க வேண்டும். இதை சப்பொழுது இப்பொழுது நான் உதாரணமாக நம்முடைய இந்த வழக்கை எடுத்துக்கொள்வோம்.
இந்த நம்முடைய ஹெலிகாப்டர் பிரதர்ஸ் வழக்கை எடுத்துக்கொள்வோம். உயர்நீதிமன்றத்திலே அவர்கள் அந்த இஓடபிள்யூ ஒரு கவுண்டர் போட்டிருக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் அதிலே? மொத்தம் நூற்றி அறுபத்தி ஒம்பது புகார்கள் வந்திருக்கிறது. அந்த புகார்களுடைய அந்த பரி அந்த பறிபோன தொகை, டெபாசிட் செய்த தொகை, மோசடி செய்யப்பட்ட தொகை முப்பத்தி மூணு கோடி என்று சொல்கிறார்கள். சரி, முப்பத்தி மூணு கோடி என்று சொல்கிறார்களே, அவர்கள் ரெக்கவர்கள் என்ன காட்டுகிறார்கள் என்றால் வெறும் பத்து கோடிக்கு தான் ரெக்கவல் காட்டுகிறார்கள். அவர்களே அந்த காரின் பதி பதிமூணு கார்கள், நிலங்கள், அதனுடைய வங்கியிலிருந்து எடுக்கப்பட்ட ரெண்டு கிலோ தங்கம், வெள்ளி இவையெல்லாம் சேர்த்து மொத்தமே அவர்கள் பத்து கோடி தான் சொல்கிறார்கள். ஆனால் டெபாசிட் செய்யப்பட்ட புகாருடைய அளவு முப்பத்தி மூணு கோடி. முப்பத்தி மூணு கோடி புகார் செய்யப்பட்ட அளவு இருக்கும் பொழுது நீங்கள் பறிமுதலாக வெறும் பத்து கோடி செய்து அதில் எப்படி நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டு வழக்கை நடத்த முடியும்? அந்த பத்து கோடியும் கிடைப்பதற்கு அந்த டான்பி டாக்கில் மிக காலங்களாகும். பத்து கோடியை பிரித்து கொடுக்கவே மிக காலங்களாகவும் அது ஜிஓ போட வேண்டும், ஏலம் விட வேண்டும், டிஆர்ஓ போக வேண்டும், திரும்பி கோர்ட்டுக்கு போக வேண்டும், அந்த ஏலத்தை அப்ரூவல் பண்ண வேண்டும். இதெல்லாம் பல விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் நீங்கள் வெறும் பத்து கோடி முப்பத்தி மூணு கோடி கம்ப்ளைண்ட்டு பத்து கோடி தான் ரெக்கவர் பண்ணிக்கிங்க. எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியும் ரெக்கவர் காட்டினாதான் அது உண்மையான இன்வெஸ்டிகேஷனாக இருக்க முடியும். ரெக்கவர் காட்டாத எந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியும் அவர்கள் சரியாக விசாரிக்கவில்லை என்று தான் அர்த்தம். நான் இப்பொழுதும் சொல்கிறேன், இன்னமும் நேரம் இருக்கிறது, சரியாக விசாரிக்கலாம். இந்த ஹெலிகாப்டர் பிரதர்ஸ் புலனாய்வுகளை நீங்கள் சரியாக இன்னும் விசாரிக்கலாம்.
சார், போன எபிசோட்ல வெங்கடேசன் சாஸ்திரிகள் பத்தி சொல்லியிருந்தீங்க. வெங்கடேஸ்வரன் சாஸ்திரிகள் உண்மையான சாஸ்திரிகளா? அவங்க ஏன் பணம் தர மறுக்கிறார்கள்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
இது ஒரு நல்ல கேள்வி. வெங்கடேசன் சாஸ்திரிகள் அவரை வைத்துதான் இந்த ஹெலிகாப்டர் பிரதர்ஸ் கும்பகோணத்திலே கால் ஊன்றினார்கள். அங்கே உள்ள பிராமின் பீப்புள், அங்கே வைதிக குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வெங்கடேசன் சாஸ்திரிகளை நம்பித்தான் வெங்கடேசன் சாஸ்திரிகள் தான் பணம் கொடுத்தார்கள். சிட்டி யூனியன் வங்கியில் உள்ள டெபாசிட்டுகளெல்லாம் எடுத்து தினமும் தினமும் வட்டி வரும் என்று வெங்கடேச சாஸ்திரிகள் சொல்வதை கேட்டு அவர்கள் அவர்களிடம் தான் அந்த பணத்தையும் மொத்த பணத்தையும் கொடுத்தார்கள். வெங்கடேச சாஸ்திரிகள் மூலியமாகத்தான் ஹெலிகாப்டர் பிரதர்ஸுக்கு அந்த பணம் போய் சேர்ந்திருக்கிறது. அப்படி என்றால் ஹெலிகாப்டர் பிரதர்ஸிற்கு வெங்கடேசன் சாஸ்திரிகள் ஒரு ஏஜென்டாக இருந்திருக்கிறார். இது ஆரம்ப காலகட்டத்திலே. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் அன்று வெங்கடேச சாஸ்திரிகள் தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக நூற்றி அறுபத்தி ஒம்பது அந்த வைதிக குடும்பங்களுக்கும், ஏன்னா அவர் மூலமாக பணம் பெற்ற குடும்பங்களுக்கும் வழக்கறிஞர் மூலமாக ஒரு நோட்டீஸ் அனுப்பினார். அந்த நோட்டீஸிலே அவர் தெளிவாக சொல்கிறார், இந்த ஹெலிகாப்டர் சகோதரர்கள் தலைமறைவாகிவிட்டதால் உங்களுடைய பணத்திற்கு நான் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து போலீஸ் மூலியமாக கோர்ட்டு மூலியமாக நான் பெற்றுத்தருவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
என்று இந்த வெங்கடேச சாஸ்திரிகள் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட அந்த வைதிக குடும்பங்களுக்கும் அவரால் பணம் செலுத்தப்பட்ட, கொடுக்கப்பட்டு மோசடி செய்யப்பட்ட வைதிக குடும்பங்களுக்கும் ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் ஒன்றை இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அனுப்பி அனுப்பியிருக்கிறார். அதற்கு பிறகு முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு வெங்கடேச சாஸ்திரிகள் உள்பட எல்லோருமே, வெங்கடேச சாஸ்திரிகள், அவருடைய சகோதரர் ஸ்ரீகாந்த் எல்லோருமே கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார்கள். சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட பிறகு வெங்கடேச சாஸ்திரிகள் என்ன சொன்னார் என்றால், அவரை பார்க்கும் பொழுது, நீங்கள் அவசரப்படாதீர்கள், நான் ஜாமீனில் வந்த பிறகு நான் உங்களுடைய பணத்தை ஏற்பாடு செய்து செட்டில் செய்து வாங்கி தருகிறேன் என்று கூறுகிறார். இது இப்படி இருக்க வெங்கடேச சாஸ்திரிகள் ஜாமீனில் வந்துவிட்டார். சரி, வெங்கடேச சாஸ்திரிகள் ஜாமீனில் வந்துவிட்ட பிறகு எல்லாரும் போய், இந்த வைதிக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரும் போய் அவரை அணுகி, நீங்கள் வெளியே வந்தவுடன் பணத்தை திருப்பி தருகிறேன் என்று கூறினீர்கள், ஆனால் தரவில்லை, என்ன சொல்கிறேன் என்று சொல்லும்பொழுது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எப்படி நான் வாங்கி தரேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் ஒரு கட்டத்தில் நான் என்ன பண்ணுறது, அவனை ரெண்டு பேரும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறானுவோ, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாரு. அப்புறம் ஒரு கட்டத்தில் யாரோ ஒரு தைரியம் மேற்கொண்டு, ஏன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போயிட்டாங்க. இந்த ஸ்ரீகாந்த் என்பவர் வெங்கடேஷ் சாஸ்திரியுடைய மூத்த சகோதரர். பெங்களூர்ல எங்கேயோ அவர் வேலையில் இருக்கும் பொழுது அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஹெலிகாப்டர் சகோதரர்கள் தாங்கள் நடத்தும் நிறுவனத்திற்கு இன்னைக்கு வந்துவிடுங்கள் என்று கூறி அந்த நிறுவனத்தினுடைய மேனேஜராக வெங்கடேஷ் சாஸ்திரி அண்ணன் இருந்தார். நீங்கள் இப்பொழுது கேள்வியை கேட்டீர்கள், வெங்கடேச சாஸ்திரிகள் உண்மையான சாஸ்திரிகார் என்று. நான் அந்த பதில் சொல்கிறேன். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அங்கே சாஸ்திரிகள் மட்ட மட்டத்திலையும் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு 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 பிராமண பையன் வயது பதினோரு வயசுக்குள்ள, ஏழு டு பதினோரு வயசுக்குள்ள வேதசால பாடையில் படித்து பட்டம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் அவன் வந்து ஒரு சாஸ்திரிகளாக மேற்கொண்டு அங்கீகரிக்கப்படுவான். அந்த சிறு வயதிலேயே பல்வேறு அந்த பிராமண வகுப்பு குழந்தைகள் வேதசாலை பாடத்துக்கு நான் போக மாட்டேன் என்று கண்ணீர் சிந்து அடம் பிடித்த நான் கே அந்த அந்த பெரிய பெரிய ஒரு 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 மோசமான காட்சிகள் எல்லாம் என் கண்ணால் நான் பார்த்திருக்கிறேன். பல பிராமண குடும்பங்களிலே, கும்பகோணத்திலே நான் போக மாட்டேன் என்று அடம்பிடிக்கும், நான் ஸ்கூலுக்கு தான் போவேன், வேத பாடசாலை போவோம் என்று அடம்பிடிக்கும். ஆனால் பல்வேறு குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைகளை சம்மதிக்க வைத்து அந்த வேத பாடசாலையிலே விடுவார்கள். பிற காலகட்டத்திலே அங்கே சேர்ந்த குழந்தைகள் அந்த நிறைய குழந்தைகள் இருப்பதனால் அவைகளெல்லாம் மறந்துவிட்டு இந்த வேத பாடசாலையிலே மூழ்கி விடுவார்கள். இது அது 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 அவர்களுடைய ஒரு மாச்சரியம், அது ஒரு பெரிய ஆச்சரியம். அது அதில் அது அதை தாண்டி இந்த வெங்கடேச சாஸ்திரிகள் எப்படி சாஸ்திரிகள் ஆனார் என்றால், இவர் முறைப்படி சாஸ்திரிகள் ஆகவில்லை என்று தான் எல்லோரும் கூறுகிறார்கள். அதிலே ஒரு சாஸ்திரி உறுதியாக கூறுகிறார், கன்ஃபார்ம் நீ சொல்கிறார், வெங்கடேச சாஸ்திரிகள் எந்த பாடசாலையிலும் படிக்கவில்லை, சரி, அப்படி எப்படி சா சாஸ்திரிகள் ஆனார் என்றால், பாடசாலை படிக்காமலும் ஒருவர் சாஸ்திரிகள் ஆகலாம். சிறு வயதிலே பாடசாலை சேர்ந்து படிப்பது அது ஒரு முறை. நியம அத்தியானம் என்று ஒரு முறை இருக்கிறது. நியம அத்தியானம் என்றால் தகப்பனார் தன் குழந்தைக்கு வேதத்தை கற்பிப்பது வீட்டிலேயே. இப்பொழுது ஒரு தகப்பனார் இருந்தால், அவர் ஒரு சாஸ்திரிகள் இருந்தால் தன்னுடைய குழந்தைக்கு அவர் வீட்டிலேயே வேதம் கற்பித்து பின்னாடி அச்சையை வாங்கலாம். அதான் நிதி, அதான் நியம அத்தியானம். அந்த நியம அத்தியானத்திற்கு இவர் நியம அத்தியானம் பெற்றவர் இவர் கிடையாது. பல சாஸ்திரிகள் தன்னுடைய தகப்பனாரை ஒரு பின்பற்றி அவருடைய கற்று இந்த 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 வேத பாடம் கற்று நியம அத்தியானம் பெற்று இருக்கிறார்கள். ஆனால் இந்த வெங்கடேச சாஸ்திரிகள் அவருடைய சிறு வயதிலேயே அவருடைய தந்தை இறந்து விட்டார். அவருடைய இது எதற்காக இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், தனிப்பட்ட முறை காழ்ப்புணர்ச்சி இல்லை, ஆனால் கேள்விப்பட்டதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏனென்றால் இப்படிப்பட்ட மோசடித்தனம், இப்படிப்பட்ட தன் சொந்த உறவுகளையே, தன் சொந்த ரத்தங்களையே, தன் சொந்த ஜாதிக்காரர்களையே ஏமாற்றுகிற எண்ணம் ஒரு உண்மையான பிராமணனுக்கு வருமா என்பதுதான் இப்பொழுது கேள்வி. ஒரு உண்மையான பிராமணனுக்கு தன்னுடைய இனத்தை சேர்ந்தவர்கள் வருமா என்பதுதான் கேள்வி. அது யாருக்கு வரும்? இந்த மாதிரி சீட்டிங் மோசடி பெறுவதற்கு தான் வரும். சரி, ஒரு வேதம் படித்தவன் இப்படி இப்படி செய்வானா? வேதம் படித்தவன் இப்படி தன்னுடைய ஜாதிக்காரரை ஏமாற்றுவானா என்ற கேள்வி அங்கு உள்ள மக்கள் சொல்கிறார்கள். அவர்கள் எனக்கு கொடுத்த தகவல் என்னவென்றால், வெங்கடேச சாஸ்திரிகள் அவர்களுடைய இளமை காலத்திலே தன்னுடைய தந்தையார் மறந்து விட்டார். அதற்கு பிறகு அவர் பல்லூரிக்கு சென்று கல்லூரிக்கு சென்று அங்கே உள்ள ஒரு பகோலா ஒரு இயற்கை அந்த ஒரு மெடிக்கல் ஷாப் ஒரு ஒரு வைத்திய இதிலே அவர்கள் வேலை செய்கிறார்கள். பகோலா கம்பெனியில் வேலை செய்துவிட்டு அதற்கு பிறகு ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக ஒரு சாஸ்திரிகளிடம் சேர்ந்து, நம்ம பார்ட் டைமாக டிகிரி பட்டம் வாங்குறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு பார்ட் டைமாக ஒரு சாஸ்திரிகளிடம் சேர்ந்து மதியம் ரெண்டு மணிக்கு சேர்ந்து நாலு மணிக்கு போய்விட்டு அதன்படி கற்றுக்கொண்டு அதன்படி அவர் சாஸ்திரிகள் என்று பட்டம் வாங்கிக்கொண்டு அவர் இருக்கிறார். இதை எப்படி முறைப்படுத்துகிறார்கள் என்று எனக்கு தெரியாது. சங்கர மடத்தை தான் கேட்க வேண்டும். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், இவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து விட்டார். வெங்கடேச சாஸ்திரிகள் திருச்சி மத்திய சிறைச்சாலைக்கு இந்த வழக்கிலே கைது செய்யப்பட்டு இவரும் இவருடைய சகோதரரும் சிறைச்சாலைக்கு சென்று விட்டு வந்த பிறகும் தொடர்ந்து இவர்கள் அந்த சாஸ்திரிகள் அந்த கை அந்த கைங்கரியத்தை செய்கிறார்கள். அதெல்லாம் ஒரு புனிதமான ஒரு கைங்கரியம், வேதங்கள் படித்தவர்கள் செய்ய வேண்டிய கைங்கரியம். அது அவர்கள் தனிப்பட்ட முறையில் செய் செய்கிறார்கள். காலங்காலமாக இந்து மதத்தில் அதை செய்து செய்துகிறார்கள். ஆனால் ஒரு கைது செய்யப்பட்ட ஒருவர் எப்படி இதை செய்ய முடியும் என்று அங்கு பொதுமக்கள் பேசுகிறார்கள், எனக்கும் தகவல் தருகிறார்கள். ஏனென்றால் ஒரு கவர்மெண்ட் சர்வன், பப்ளிக் சர்வன் கைது செய்யப்பட்டு நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தால் அவனை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணுகிறார்கள். இது அங்கே தம் அங்கே சட் அந்த பொது பணி public servants rules and regulation வருது. ஆனால் வேதம் படித்த சாஸ்திரிகள் சிறைச்சாலைக்கு சென்று விட்ட பிறகு தொடர்ந்து எப்படி வேதம் கற்பிக்க முடியும், எப்படி இந்த கைங்கரியம் பண்ண முடியும் என்று அங்கே உள்ள சாஸ்திரிகளும் பேசுகிறார்கள்.
சங்கர மடம் தான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். சரி, இந்த சப்ஜெக்ட் நமக்கு தேவையில்லை, இந்த வழக்கை பற்றி தான் பேச வேண்டும். வெங்கடேச சாஸ்திரிகள் என்ன செய்கிறார் என்றால், ஒரு காலகட்டத்திலே இஓடி அலுவலகத்திலே அந்த ஹெலிகாப்டர் பிரதர்ஸிலே ஒருவரை கேள்வி கேட்க அவர்கள் அவர்கள் அந்த அதிகாரியிடம் கூறுகிறார்கள், நான் வெங்கடேச சாஸ்திரிகள் மூலம் பெற்ற பணத்தை அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாயை ஐசா பைசா இல்லாமல் கணக்கு போட்டு ஒப்படைத்து விட்டேன், இவர்கள் எல்லாம் பணம் அவரிடம் தான் கேட்க வேண்டும் என்று வெங்கடேச சாஸ்திரிகள் அந்த அந்த குற்றம் சாட்டப்பட்ட ஹெலிகாப்டர் சகோதரி ஒருவர் சொல்லுகிறார். அவர் மேலும் சொல்கிறார், நான் வெங்கடேச சாஸ்திரிகளிடம் கொடுத்த பணத்திலே பத்து கோடி ரூபாயை அவர் கொடுத்திருந்தால் கூட இப்பொழுது இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது என்று ஹெலிகாப்டர் சகோதரிகளே ஒருவர் இஓடபிள்யூ அலுவலகத்திலே கூறுகிறார். அவரிடம் மட்டும் கூறவில்லை, அவரை தேடி அந்த குற்றவாளிகளை தேடி பணம் கேட்டு வந்த மற்ற பல பல பேருக்கும் நேரடியாக சொல்கிறார், நீங்கள் வர வேண்டிய அல்ல, நீங்கள் வர வேண்டிய என்னை கேள்வி கேட்டு பணத்தை என்னை தொந்தரவு செய்யக்கூடாது, வெங்கடேஷ் சாஸ்திரிகளிடம் உங்களுடைய கணக்கை செட்டில் பண்ணிவிட்டேன், ஆனால் நீங்கள் அங்குதான் போய் கேட்க வேண்டும் என்று யார் சொல்கிறார்? ஹெலிகாப்டர் சகோதரர் சொல்கிறார்கள். ஆனால் வெங்கடேஷ் சாஸ்திரிகள் என்ன சொல்கிறார்? அவரிடம் சொல்லும் பொழுது அவர் ஒரு நாடகம் ஆடுகிறார். எப்படி என்றால், அவன் நான் என்ன சொல்றது, அவனுக்கு பணம் தரமாட்டேங்கிறானுவோ, அவனு அப்படிதான் பொய் பேசுவானுவோ, நம்ம என்ன பண்ணுறது, நீங்கள் வேணால் வாங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணி அவனுக்கு காசு வாங்குவோம் அப்படி என்று சொல்லி மீன் சுருட்டிக்கு அழைத்து சென்று கட்ட பஞ்சாயத்து எல்லாம் பேசுகிறார் வெங்கடேஷ் சாஸ்திரிகள். ஆனால் மீன் சுருட்டிக்கு அழைத்து சென்று பேசுகிற வெங்கடேஷ் சாஸ்திரிகள் இவர் ஏன் சீனர் காலனிக்கு அழைத்து செல்லக்கூடாது கேட்டால் சொல்கிறார், அங்கே கேமரா இருக்கிறது, போலீஸ் இருக்கிறது, நாய் இருக்கிறது, பயமாக இருக்கிறதுன்னு சொல்கிறார். இது இது நடக்கிற காரியம் அது? இதுதான் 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 நிதர்சனமா? உன்னை நம்பி பல கோடி கொடுத்தவர்கள், உன்னை நம்பி இருக்கிற டெபாசிட் எல்லாம் எடுத்து கொடுத்தவர்கள், இரண்டு மாதங்களுக்கு முன்பு சிவக்குமார் என்று ஒருவர் இறந்து விட்டார். மன உளைச்சல். நாற்பத்தி ஒன்பது வயதான சிவக்குமார் அவர் மத்தியான நேரத்திலே இந்த வேதங்களை சொல்லிக் கொடுத்து பிழைப்பு நடத்துபவர். சொந்த வீடு, மனைவி, குடும்பம் என்று வாழ்ந்து கொண்டிருந்த சிவக்குமார் இறந்து விட்டார் மன உளைச்சலிலே. இன்றைக்கு அவர் மன அவருடைய மனைவி இளம் விதவையாக இருக்கிறார். கல்யாண வயதிலே மகனும் மகளும் இருக்கிறார்கள். அவர் பல பேரிடம் பணத்தை வாங்கி வெங்கடேச சாஸ்திரியிடம் கொடுத்தார். பல பேரிடம் பணத்தை வாங்கி உறவினர்களிடம் கடைசியில் அவர் இறந்து விட்டார். ஆனால் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த பணம் கொடுத்தவர்கள் ரொம்ப டார்ச்சர் செய்ய தான் சொந்த வீட்டை விற்று அவர்களுக்கு கொடுத்து விட்டு வாடகை வீட்டிலே மன வேதனையில் இருந்த சிவகுமார் மரணமடைந்து விட்டார் ரெண்டு வாரங்களுக்கு ரெண்டு மாதங்களுக்கு முன்பு. ஆனால் இதையெல்லாம் தெரிந்தும் வெங்கடேச சாஸ்திரிகள் யாருக்கும் பணம் தர முன்வரவில்லை. வெங்கடேசன் சாஸ்திரிகளும் மகள் அண்ணனும் அவரும் பெரிய திட்டம் போட்டு இந்த பணத்தை பெங்களூர், மங்களூர், கோயம்புத்தூர் அவருடைய சகோதரர்கள் இருக்கிற இடமெல்லாம் பல்வேறு ப்ராப்பர்ட்டிகளை வா வாங்கி ரியல் எஸ்டேட் வங்கிகளிலே முதலீடு செய்திருப்பதாக அங்கு உள்ள மக்கள் நமக்கு தெளிவாக கூறுகிறார்கள்.
எனவே தான் வெங்கடேச சாஸ்திரிகள் முழுக்க முழுக்க இந்த பணத்தை திருப்பி தர வேண்டும் என்று அந்த மக்கள் கூறுகிறார். திரு ராமநாதன் எம்எல்ஏ அவர்கள் பிராமணால் வகுப்பை சேர்ந்தவர். திரு ராமநாதன் அவர் எம்எல்ஏ இருந்தவர் எம்எல்ஏயாக இருந்தவர்கள் வேத பாடசாலையில் படித்து அவரும் புரோகித தொழிலும் அர்ச்சகர் தொழிலும் பார்த்தவர். ராஜா வேத பாடசாலை என்று ஒரு மிக சிறந்த ஒரு வேத பாடசாலை கும்பகோணத்தில் இருக்கிறது. அந்த பாடசாலையிலே ஒரு மாணாக்கராக படித்தவர் தான் ராமநாதன் எம்எல்ஏ. எனக்கு தெரிந்த வகையிலே நான் சொல்கிறேன்.